அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. அல்ஹம்துலில்லா, நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாட்களான வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கோம். இந்த ஒரு சிறப்பான நாளில் நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தும் கபூலாகும். நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். இந்த ஒரு சிறப்பான நாளில் நம்ம இந்த ஒரு சலவாத்தை ஓதிய அடுத்த நிமிடமே நம்மளுடைய தேவைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடிய மிக சிறந்த சலவாத்தினுடைய சிறப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு சலவாத்தை ஓதி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. நானுமே இந்த ஒரு சலவாத்தின் மூலமாக நிறைய பலனடைஞ்சிருக்கேன். அல்ஹம்துலில்லா. இந்த ஒரு சலவாத்தை நாம் இந்த நம்மளுடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம ஓதும்போது நம்ம ஓதிய அடுத்த நிமிடமே நம்மளுடைய ஹாஜத்துகள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நம்ம ஏதாவது ஒரு நியத்து வச்சு இந்த ஒரு சலவாத்தை நாம் 122 முறை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம dua செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய துவாக்கள் கபூலாகும். இந்த சலவாத்தை நம்ம ஓதின அடுத்த நிமிடமே நம்மளுடைய தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். நாம் நினைத்ததெல்லாம் நடக்கும். இந்த ஒரு சிறப்பான சலவாத்தை இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் 122 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் நாம் dua செய்யும்போது நம்மளுடைய ஹாஜத்துகள் அனைத்தும் நிறைவேறும். அந்த ஒரு அற்புதமான salawath என்ன அப்படின்னா சலாத்துன் நாரியா. இந்த ஒரு சலவாத்தை இப்போ நான் ஓதி காட்டுறேன். அல்லாஹும சல்லி சலாதன் காமிலா வசல்லிம் சலாமன் தாமன் அலா சையீதினா முஹம்மதினில்லதி தன்ஹல்லு பிஹில் உகது வ தன்ஃபரிஜு பிஹில் குரப் வ துகுலா பிஹில் ஹவாயிஜு வ துனாலு பிஹிர் ரகாயிபு வ ஹுஸ்னுல் ஹவாத்திமி வ யுஸ்தஸ்கல் கமாமு பி வஜ்ஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி ஃபீ குல்லி லம்ஹத்தின் வ நஃபஸின் பி அததி குல்லி மஉலூமில் லக. நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஜுமாவுடைய நாளில் இந்த ஒரு சலவாத்தை 122 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் dua செய்யுங்க. நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். ஓதிய அடுத்த நிமிடமே நமக்கு பலன் கிடைக்கும். அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. யார் நம் கண்ணுக்கே தெரியாத ஒரு சகோதர சகோதரிகளின் கஷ்டங்களை நீக்க நாம் ஒரு காரணமாக இருக்கோமோ நம்மளுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹ்வே நமக்கு நீக்கிடுவான். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான சலவாத்தோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.